ஓம் நமச்சிவாய நாராயணா. நாதன்தாள் வாழ்க. யூடியூப் அன்பர்களே, காலை வணக்கம். AGJOTHIDAM வழியாக உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சியான தருணமாக இருக்கிறது. இந்த வீடியோ காணொலியில் சனி வக்கர பெயர்ச்சி ரிஷபராசிக்கு எப்படி இருக்குங்கிறத இந்த வீடியோ காணொலியில் பார்க்கலாம். சனி பகவான் சனி பகவான் இந்த ஜூன் இருபத்தொம்போது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் நவம்பர் பதினாறாம் தேதி வரைக்கும் ஒரு நாலரை மாத காலமாக சனி பகவான் வக்கரகதியில் பயணமாகிறார். வக்கரம்னா தன் இயக்கத்தை முழுமையாக நிறுத்தி வைக்கிறது தான் வக்கரம். சனி பகவான் இன்றும் அவர் கும்பராசியில் தான் இருக்கிறார். கும்பராசியில் தான் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். கும்பராசியிலிருந்து இடப்பெயர்ச்சி மீனராசிக்கு போகும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஏப்ரலுக்கு மேலே தான் அவர் சனி பெயர்ச்சி இருக்கிறது. சற்று வக்கரம் என்றால் அவர் பின்னோக்கி நகரார் என்பதெல்லாம் கிடையாது. அப்போ கும்பராசியிலிருந்து மகர ராசிக்கு நகரார், மகராசி பலன்கள் தான் நடக்கும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையவே கிடையாது. மகர ராசியுடைய பலன்கள் இல்லை, கும்பராசியிலிருந்து தான் பலன் செய்கிறார் ஒவ்வொரு ராசிக்கும். வக்கரம் என்றால் அவருடைய இயல்புத்தன்மைக்கு மாறாக சில ஏற்கங்களை நிறுத்தி நாலரை மாதம் அமைதியாக இருக்கிறது தான் வக்கரம் என்று சொல்லலாம். அப்புறம் இந்த வக்கர காலத்தில் ரிஷப ராசிக்கு என்ன பலங்கள் நடக்கும்? தர்ம கர்ம யோகாதிபதி என்று சொல்லலாம். ரிஷபராசிக்கு ஒம்போதுக்கும் பத்துக்குடையவர். ஒன்பதாம் இடங்கிறது பாக்கியம், பத்தாம் இடங்கிறது கேந்திரஸ்தானம், தொழில், ஜீவனம், நம்முடைய வேலைவாய்ப்பு, வருமானம், இதெல்லாம் பத்தாம் இடத்தை வச்சு சொல்லலாம். அந்த ஒம்போதுக்கும் பத்துக்குடையவர் பத்தாம் இடத்தில் ஆட்சி பெற்று பலமாக இருக்கிறார். பொதுவாக ரிஷப ராசி ரிஷப லக்கணம் அவர்களுக்கு சனி யோகத்தை தரக்கூடிய யோகாதிபதி. இப்போ இப்போ சனி பெயர்ச்சி ஒன்றரை வருஷ காலமாக நடந்து கொண்டிருக்கிறது. இந்த சனி பெயர்ச்சி சமீப காலமாக உங்களுக்கு நன்மை செய்து கொண்டிருக்கிறது. அவர் பத்திலிருந்து தொழிலை தருகிறார், நல்ல தொழில் மூலம் லாபங்களை தருகிறார், புதிய வேலைவாய்ப்பை உருவாக்கி கொடுத்திருக்கிறார். நல்ல வேலை மூலம் நல்ல வெற்றியையும் பொருளாதார முன்னேற்றங்களையும் சனி பகவான் கொடுத்தார், கொடுத்து கொண்டு இருக்கிறார். ரிஷப ராசிக்கு யோகத்தை தரக்கூடியவர் அவர், முழுமையான யோகாதிபதி என்று சொல்லலாம். அவர் பத்தாம் இடத்தில் ஆட்சி பெற்று பலமாக இருக்கிறது உங்களுக்கு யோகம். அப்போ இந்த நாலரை மாச காலம் இந்த வக்கர காலங்கள் எப்படி இருக்கும்? ஒரு யோகாதிபதி வக்கரம் பெற்றால் அந்த பலன்கள் கொஞ்சம் குறைவாக இருக்கும்.
நல்ல உதவி செய்கிறார். ஒரு சின்ன கருத்தை சொல்கிறேன். நல்ல எப்போ கேட்டாலும் உங்களுக்கு பண உதவி செய்கிறார். எந்த கடுமையான சூழ்நிலையும் ஒரு நண்பர், பக்கத்து வீட்டு நண்பர் இல்லை ஆஃபீஸில் வேலை செய்கிறவங்க உங்களுக்கு பொருள் உதவி செய்கிறார். கூடவே இருந்து ஒரு அரவணைப்பான நல்ல அன்பாகவும் பண்பாகவும் இருக்க ஒரு நபருக்கு திடீர்னு முடங்கிட்டார். அவருக்கு உடம்பு சரியில்லை, ஆறு மாத காலமாக கோமாவில் இருக்கிறார். அவரால் என்னமே செய்ய முடியலை, அவராலே நடக்க முடியலை, அவர் உடம்பே பார்த்துக்கொள்ள முடியும் போது உங்களுக்கு உதவி செய்ய முடியாதுல்ல. அதே மாதிரி தான் யோகாதிபதி வக்கரம் பெற்றால் கிடைக்கும் நன்மைகள் கொஞ்சம் குறைச்சி கிடைக்கும். அது பத்தாம் இடத்து அதிபதி. அப்போ ரிஷபராசி என்பர்களே, இந்த வக்கரகாலத்தில் உங்களுடைய தொழில் ஸ்தானத்தில் சின்ன இடர்பாடுகள் வரும். ஏன்னா அவர் தொழிலுக்கு அதிபதி, பத்தாம் இடத்தில் ஆட்சி பெற்றிருக்கிறார், யோகாதிபதி. அப்போ தொழிலில் வந்து புதிய பெரிய முதலீடுகள் இப்போ இந்த வக்கர காலத்தில் வேண்டாம். இருக்கிற வியாபாரம், உத்தியோகம், அரசாங்க உத்தியோகம், தனியார் உத்தியோகத்தில் நல்ல அமைதியாக வேலை செய்யுங்க. தொழிலில் சின்ன சின்ன இடர்பாடுகள் வரலாம். பெரிய முடிவுகள் இந்த தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் எடுக்க வேண்டாம். அவசரப்பட்டு எந்த பெரிய முதலீடுகளும் பண்ண வேண்டாம். யாராவது புதுசாக தொழில் தொடங்கலாம், வியாபாரம் தொடங்கலாம், வியாபாரத்தை விரிவாக்கலாம், நான் பங்குதாரராக சேர்ந்து கொள்ளுதா அப்படின்னு சேர்த்துக்கிடாதீங்க. அது மூலம் பிரச்சனைகள் வரும். வக்கரகாலத்தில் சனி பகவான் உங்களுக்கு தொழில் மூலம் பிரச்சனைகளை கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுக்க காத்திருக்கிறார். கவனமாக இருந்தால் தொழில் மூலம் நடையும் நஷ்டங்களை தவிர்த்து விடலாம். அப்போ ரிஷபராசி அன்பர்களே, பங்குச்சந்தையில் லாபம் கிடைக்குது, முதலீடு போட்டால் அதிகமாக லாபத்தை அள்ளலாம், இரட்டிப்பாக அள்ளலாம் அப்படின்னு யாரும் சொல்லி பங்குச்சந்தையில் கூப்பிட்டாங்கன்னா முதலீடு போட்டுறாதீங்க. பிட்காயினில் பிட்காயினில் நிறைய வருமானம் இருக்குது, முதலீடு பண்ணுங்கன்னு யாரும் சொன்னாங்கன்னா முதலீடு பண்ணிடாதீங்க. இந்த காலம், இந்த வக்கர காலத்தில் செய்ய வேண்டாம். ஃபைனான்ஸ் தொழில் இருக்கிறவங்க, ஏற்கனவே வட்டி தொழில் இருக்கிறவங்க, நிதித்துறை சம்பந்தப்பட்ட தொழில் பண்ணக்கூடிய ரிஷபராசி என்பர்கள் புதிய நண்பர்களுக்கு பெரிய தொகையை கடன் கொடுக்க வேண்டாம். ஏன்னா தொழில் வட்டி கொடுக்கிறதோ நிதி சம்பந்தப்பட்ட விஷயங்களை கையாளுறதும் ஒரு தொழில் தான். அது மூலம் நமக்கு வருமானம் வரும். அப்போ சம்பந்தம் இல்லாமல் அறிமுகம் இல்லாத நபர்களுக்கு பெரிய தொகையை நீங்கள் கொடுத்து விட்டு பின்னால் அவங்க பின்னால் போய் பிரச்சனைகளை பண்ணிகிட்டு இருக்க வேண்டாம். அந்த பணம் திருப்பி வர்றதுக்கு இந்த வக்கர காலங்களில் காலதாமதமாகவும் அல்ல கொடுத்த வாங்கிய நபர் ஏருக்கு மாறாக பேசலாம், பணத்தை இப்போ தர முடியாதுன்னு சொல்லி பிரச்சனைகளை உருவாக்கலாம். அப்போ இந்த மாதிரி தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கவனமாக இருங்கள்.
தனியார் உத்தியோகத்தில் அரசாங்க உத்தியோகத்தில் வேலை பார்க்கும் ரிஷபராசி அன்பர்கள் மேல் அதிகாரியுடைய கவனத்தை சிதறாமல் பார்த்து கொள்ளுங்கள். மேல் அதிகாரியுடைய தொல்லைகள் கொஞ்சம் கொஞ்சமாக இருக்கும். நல்லா ஒழுங்காக வேலை பார்த்தாங்கன்னா வேலை பார்த்தாலுமே குறை சொல்லுவாங்க. அப்போ நீங்கள் வேலை பார்க்காம இருந்தால் ரொம்ப குறை சொல்லுவாங்க. சிடு சிடுன்னு இருப்பாங்க மேலதிகாரிகள். அவர்களை கவனமாக கையாளுங்க. சும்மா ஏனதானமாக இருக்க வேண்டாம். தொழிலே முழுமையான அக்கறையும் வியாபாரத்தில் முழுமையான விருப்பத்துடன் ஒரு கணக்கு வைத்து கொண்டு நேரம் பார்க்காமல் மணிதுளி பார்க்காமல் நீங்கள் உழைத்து தொழிலை முன்னேறக்கூடிய பாதையில் சென்று கொண்டிருக்கும் போது இந்த வக்கரச்சனி சின்ன சின்ன இடைஞ்சலை தர காத்திருக்கிறனால அதில் மட்டும் கவனம் செலுத்துங்க. பெரிய லெவலில் எந்த இழப்புகளும் இல்லை. வக்கர சனியால் பெரிய பாதிப்புகளோ பெரிய தொழில் நஷ்டமோ வேலை இழப்போ கண்டிப்பாக இருக்கவே செய்யாது. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ரிஷப ராசி அன்பு உள்ளங்களே, பயப்படவே வேண்டாம். வக்கரசனி ஆகிட்டே வேலை பறி போய் விடுமோ, நல்ல வேலை கிடச்சிருக்கு, தொழில் இப்போ தான் நல்லா நடந்துகிட்ருக்குது, தொழிலில் நஷ்டம் வந்துடுமோ அப்படின்லாம் ஒன்றும் பயப்பட வேண்டாம். சின்ன சின்ன சறுக்கல்கள், சின்ன சின்ன பிரச்சனைகள் தொழில் மூலம் கண்டிப்பாக வரும். ஏன்னா தொழில்காரகன் தொழிலில் கும்பராசியில் இருக்கிறனால பத்துக்குடையவர் அவர் செயலை சற்று நிறுத்தி வைத்துள்ளதால் உங்களுக்கு சில இடர்பாடுகளை தருவார். கவனமாக இருங்கள். ஏன்னா யோகாதிபதி யோகாதிபதி அப்படிதான் செய்வார். உங்களுக்கு பாதங்களை செய்யக்கூடிய கிரகமாக இருந்தால் அவர் இந்த வக்கரகாலத்தின் நன்மை செய்வார். வக்கரகாலம் சிறப்பான காலமாக இருக்கும். வக்கரகாலங்கள் உங்களுக்கு பொற்காலமாக அமையும். ஆனால் அவர் உங்களுக்கு யோகாதிபதி. அவர் யோகத்தை செய்யக்கூடியவர் ரிஷபராசி ரிஷபலக்கணத்துக்கு. அவர் வக்கரம் பெற்று இயல்புக்கு தன்மையாக மாறியிருக்க காலகட்டத்தில் நீங்கள் தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பெரிய முயற்சிகளோ பெரிய வெற்றி கிடைக்கும் என்று யாரும் சொன்னாங்கன்னு சொல்லி பெரிய லெவலில் முதலீடுகளோ பண்ண வேண்டாம். கவனமாக இருங்கள். சனியுடைய வக்கர காலங்களிலுடைய பார்வை பலன்கள் கொஞ்சம் சற்று கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். அப்புறம் வக்கர காலங்களில் கிடைக்கக்கூடிய பார்வை பலன்களும் சின்ன சின்ன இடைஞ்சல்களை பண்ணும். சனி பகவான் மூன்று ஏழு பத்தாம் பார்வையாக பார்க்கிறார். மேசராசியை பார்க்கிறார் மூன்றாம் பார்வையாக, அது பன்னிரெண்டாம் இடம். அப்போ விரயங்கள் ஆகும், அது சுப விரயமாக மாற்றிக்கிடுங்க. சனி பகவான் பார்க்கும் இடத்தை கெடுப்பார். அப்போ அசுப விரையை பார்க்கறதுக்கு தூண்டுவார். அதெல்லாம் அந்த முதல் மனதில் வைத்து கொண்டு அது சுப விரயமாக மாற்றிக்கிடுங்க. பெரிய லெவலில் உங்களுக்கு இழப்பில்லை.
சனி பகவான் சிம்ம ராசியை ஏழாம் பார்வையாக பார்க்கிறார். உங்கள் ராசிக்கு அது நாலாம் இடம். சுகஸ்தானாதிபதி சிம்ம வீடு, சூரிய பகவான் வீடு. அப்போ சூரிய பகவான் வீட்டை பார்க்கறதுனால பார்க்கும் இடத்தை கெடுப்பார் என்பது சனி பகவானுடைய கொள்கை. அது வக்கரம் பெற்று பார்க்கறதுனால கொஞ்சம் கூடுதலான கெடுபலங்கள் இருக்கும். அப்போ அரசாங்கத்தில் வேலை செய்யும் ரிஷபராசி என்பவர்கள் வேலையில் கவனமாக இருங்கள். வீடு, மனை, வாகனம் என நாலாம் இடங்கிறது சொத்து, வீடு, மனை, வாகனத்தை சொல்லலாம். இந்த புதிய வீடு இடங்கள்லாம் வாங்கும் போது பத்திரங்கள்லாம் கரெக்டாக இருக்கா, நம்முடைய பணம் விரயமாயிருமா அப்படின்னு சிந்தித்து நல்லா ஆலோசனை பண்ணி புதிய மனை வாகனங்கள்லாம் வாங்கிக்கிடுங்க. இல்லை இப்போதை வேண்டாம் அப்படின்னா அந்த வக்கர காலத்தில் எந்த முயற்சிகளும் எடுக்காமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. வேலை வேலைக்கு நல்லா சாப்பிட்டுக்கிடுங்க. புதிய நண்பர்கள், ஆண் நண்பர்களும் பெண் நண்பர்களும் அறிமுகம் கிடைத்தால் அதை கொஞ்சம் தள்ளி வைத்துக்கிடுங்கள். நாலாம் இடங்கிறது ஒழுக்கத்தை குறிக்கக்கூடியது. ரொம்ப பேசுகிறாங்கன்னு சொல்லி ஏதாவது கொஞ்சம் நெருங்கி பழகிறாங்க, அது மூலம் பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் இருக்கிறது. சனி பகவான் பத்தாம் பார்வையாக விருச்சிக மனையை பார்க்கிறார். அது ராசிக்கு ஏழாம் இடம். ரிஷபராசிக்கு ஏழாம் இடங்கிறது கலத்தர பாவம். அப்போ கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை, சின்ன சின்ன இடர்பாடுகள், ஒரு குழப்பமான நிலையை நிலைமை குடும்பத்தில் உருவாகும். அதை சின்ன விஷயம்னாலும் பேசி தீர்த்து சமாளிக்க பாருங்க. கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமையாக இருக்க பாருங்க. அதாவது நமக்கு சம்பந்தம் இல்லாமல் வந்து ஏதாவது குடும்பத்தில் ஆலோசனை சொன்னாங்க அப்படின்னா அது கணவனாக இருக்கட்டும் மனைவியாக இருக்கட்டும் புறந்தள்ளுங்க. ஏன்னா அப்படின்னா தான் அவங்க குடும்பத்தில் ஒற்றுமையாக இருக்கக்கூடிய கணவன் மனைவியில் பிரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். நண்பர்கள், கூட்டாளிகள், பங்குதாரர்கள்ட்ட கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிடுங்க. புதிய தொழில் தொடங்க, இல்லை தொழில் ஏற்கனவே நடந்துகிட்ருக்கு, பங்குதாரர் மூலம் நாங்கள் தொழிலை நல்ல முறையில் கொண்டு கொண்டு செய்து கொண்டு இருக்கிறோம் அப்படின்னு ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த சனியுடைய பார்வை ஏழாம் இடத்துல படுகிறனால நண்பர் மூலம் மனக்கசப்புகளும் சின்ன சின்ன உங்களுக்கு பிரச்சனைகள் வந்து வரும். அதை சமாளிக்கக்கூடிய அளவில் உங்களுடைய நட்பு வட்டாரத்தை வைத்துக் கொள்ளுங்கள். புதிய நண்பர்கள் பழக்க வழக்கங்கள் கண்டிப்பாக வேண்டாம். இந்த ரிஷபராசி அன்பர்களே, வக்கர காலத்தில் பெரிய லெவலில் உங்களுக்கு தீமைகள் இல்லை, பயப்பட வேண்டாம். ஆனால் ஒம்போதுக்கும் பத்துக்குடையவர் பத்தாம் இடத்தில் வக்கரம் பெறனால யோகாதிபதி மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். ரிஷபராசிக்கு முழுமையான யோகாதிபதி சனி பகவான். சனி நல்லது மட்டும்தான் செய்வார் உங்கள் ராசிக்கு. அவர் தொழிலை ஒன்றரை வருஷ காலமாக பிரம்மாண்டமாக நடத்தி கொண்டிருக்கிறார். அதில் சின்ன சின்ன சறுக்கல்களும் சின்ன சின்ன பிரச்சனைகளும் பண விரயங்களும் அதுக்கான வாய்ப்புகள் இந்த வக்கர காலத்தில் இருக்கிறனால கவனமாக நீங்கள் இருந்தால் எந்த பிரச்சனைகளும் சறுக்கல்களும் விரயங்களையும் தவிர்த்து இந்த தொழிலை இன்னும் செம்மைப்படுத்தி நடத்தக்கூடிய வாய்ப்புகளை சனி பகவான் கொடுப்பார். முழுமையான கவனமாக இருங்கள் தொழிலில் மட்டும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. ஒரு பெல் பட்டன் வரும், அதையும் அழுத்திக்கிடுங்க. அப்படின்னா தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.